தஹஜ்ஜுடைய தொழுகை. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் நெருங்குவதற்கு மிகச்சிறந்த ஒரு இபாதத்துனா அது தஹஜ்ஜுடைய தொழுகை. அல்லாஹு தஆலா தஹஜ்ஜுடைய நேரத்துல இறங்கி வந்து அவன் கேட்கிறான், என்னிடத்தில் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறீங்களா, நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹு தஆலா கேட்கிறான். தஹஜ்ஜுடைய நேரத்துல நம்ம தொழுது என்ன கேட்டாலும், என்ன அல்லாஹ்விடத்துல கோரிக்கையை வைத்தாலும், துஆ செய்தாலும் உடனே அல்லாஹு தஆலா அதை கபூல் செய்யறான். நமக்கு கஷ்டம், பிரச்சனை, வறுமை, சிரமமான நெருக்கடியான காலங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னா தஹஜ்ஜுடைய தொழுகை நீங்க தொடர்ந்து தொழுகும் பொழுது எல்லா முசீபத்துகளையும் பிரச்சனைகளையும் வறுமைகளையும் அல்லாஹு தஆலா நீக்கி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில பரக்கத்து வேணுமா? தஹஜ்ஜுடைய தொழுகையை தொடர்ந்து பேணுங்க. யாருக்கு இந்த தஹஜ்ஜுடைய தொழு தொழுகையை பேணக்கூடிய நசீபு கிடைக்காது தெரியுமா? அதை தொழுகன்னு நினைப்பாங்க, ஆனா அது முடியாது. யாருக்கு? பகலெல்லாம் யார் பாவங்கள்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா இரவு தொழுகக்கூடிய நசீபு கொடுக்க மாட்டாங்க. தஹஜ்ஜுடைய தொழுகையினுடைய நசீபு அந்த வாய்ப்பு அமையாது. பாவங்களை விட்டு தவிர்ந்திருந்தாதான் தஹஜ்ஜுடைய தொ தொழுகையினுடைய நசீபு நமக்கு கொடுக்கப்படும். அந்த நசீபு நமக்கு கிடைச்சாதான் வாழ்க்கையில பரக்கத்து என்ன செய்யும், நமக்கு அதிகமாக கிடைக்கும். சதகத்து, நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா, தான தர்மங்கள், துத்துஃபியுல் ஹதி அத்த, நம்முடைய பாவங்களை அணைத்து விடும். நாம் செஞ்ச பாவங்கள்லாம் அணைத்து விடும். கமா யுத்துஃபியுல் மா உன்னார், எப்படி ஒரு தண்ணி ஒரு நெருப்பு அணைக்குதோ அது போல நாம் செய்த பாவங்களை நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா அழித்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய சதக்கா, நாலு பேருக்கு நம்ம உதவுறோம், வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறவங்களுக்கு சதக்கா கொடுக்குறோம், நம்ம குடும்பத்துல ஏழைகள் இருப்பாங்க அல்லது அக்கம் பக்கத்து வீடுகள்ல ஏழைகள் இருப்பாங்க, நம்ம ஏதாவது நம்மளால முடிஞ்சது சதக்கா கொடுக்கும் பொழுது அந்த சதக்கா நம்முடைய பாவங்களை அணைக்கிறது, நம்முடைய பாவங்களை அது மன்னிக்க உதவுகிறது. அதுபோல நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா என்பது நமக்கு கெட்ட மரணங்கள் வராமல் நம்மளை பாதுகாக்குது. நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா என்பது நமக்கு மீண்டும் அதிகப்படியாக அல்லாஹு தஆலா அதை நமக்கு திருப்பி தர்றான். பத்து ரூபா கொடுக்குறோன்னா அதுக்கு அதிகமா நமக்கு அல்லாஹு தஆலா திருப்பி தர்றான். நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா என்பது நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள், முசீபத்துகள் இதை விட்டு நம்மளை பாதுகாக்கிறது. இந்த சதக்காவுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான்னா அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது இன்னும் இன்னும் என்ன செய்வான் அல்லாஹு தஆலா, நமக்கு பரக்கத்துகளை செழிப்புகளை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட நாற்பது ஹதீஸுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், அன் முஆத் இப்னு ஜபலின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குல்து, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் அக்பர்னி பி அமலின், ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க, இதுஹிலூனியல் ஜன்னத்தை, அதனால் நான் சொர்க்கத்திற்கு நுழையணும், அந்த அமலை செய்யறதுனால நான் சொர்க்கத்துக்கு போகணும். வயுபாஇதூனி அனின்னார், அந்த அமலை செய்யறதுனால நான் நரகத்தை விட்டு தூரமாகணும், அந்த அமலை செய்யறதுனால நான் சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்தை விட்டு நான் தூரமாகணும், அப்படிப்பட்ட ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று முஆத் இப்னு ஜபல் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. இப்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால லக்கத் சஅல்த அன் அலீம், நீ கேட்டது மிகப்பெரிய ஒரு விஷயம், நீ கேட்டது மிகப்பெரிய ஒரு விஷயம். வ இன்னஹு லயசீருன், ஆனா அது எளிமையானதுதான். யாருக்கு எளிமையானது நீ கேட்ட விஷயம்? அலா மன் யஸ்ஸரஹுல்லாஹு தஆலா அலைஹி, யார் மீது அல்லாஹு தஆலா எளிமையாக்கி இருக்கிறானோ அவர்களுக்கு எளிது, அவர்களுக்கு எளிது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க கேட்ட பதிலுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, நரக நரகத்தை விட்டு நான் தூரமாகணும், சொர்க்கத்துக்கு நாங்கள் போகணும், அப்படிப்பட்ட ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அல்லாஹுடைய தூதர் பதில் கொடுக்குறாங்க, தாபுதுல்லாஹ, நீ அல்லாஹை வணங்கணும், அல்லாஹுவை வணங்க வேண்டும். லா துஷ்ரிக் பிஹி ஷைஅன், எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் அல்லாஹுக்கு நீ இணை வைத்திடக்கூடாது, ஷிர்கு வச்சிடக்கூடாது. முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது சொன்னாங்க, ஒ துகீமு ஸலாத்த, தொழுகை நீ நிலைநாட்டணும், அஞ்சு நேரம் தொழுகையை கரெக்டா நீ தொழுகணும். ஒ தோத்திய ஜகாத்தை, ஜகாத்துடைய நிசாபுடைய அளவை நீ அடைந்து விட்டால் ஜகாத் என்ன சொன்ன ஏழை எளிய மக்களுக்கு வருடம் தோறும் நீ கொடுக்கணும். ஒ தசூம் ரமலான, ரமலானுடைய மாதத்துல முப்பது நோன்புகளையும் நீ என்ன செய்யணும், தவறாம பிடிக்கணும். ஒ தஹுஜுல் பைத்த, அல்லாஹனுடைய காபத்துல்லாவை வசதி வாய்ப்பு வந்தவுடன் நீ போய் என்ன செய்யணும், ஹஜ்ஜு செய்யணும். இப்படி நான்கு விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருக்கு சொன்னாங்க? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பதிலாக சொன்னாங்க. சும்மா கால, பிறகு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அலா அதுல்லுக்க அலா அபு அபில் ஹைரி, நலவுகளுடைய வாசலை உனக்கு நான் ஆஹ் சொல்லித்தரட்டா, உனக்கு நான் அறிவிக்கட்டா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல்கிட்ட கேட்டாங்க. அப்ப முஆத் இப்னு ஜபல்கிட்ட கேட்டுட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்-சௌமு, நோன்பு என்பது ஜுன்னத்துன், அது கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நோன்பு என்பது கேடயம். கேடயம்னா என்ன? இந்த போர்கள்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த கேடயத்தை வச்சுதான் எதிரி படைகள் அவங்க தாக்கும் பொழுது அந்த தாக்குதலை நம்ம தடுக்க முடியும். அதாவது நம் மீது விழக்கூடிய அடியை, ஆபத்துகளை தடுப்பதற்கு கேடயம் பயன்படும். இப்போ அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது கேடயம் என்று சொல்றாங்க. இந்த கேடயம் எதுலேருந்து நம்மளை பாதுகாக்கும்? நரகத்தினுடைய அதாபு, அதனுடைய வேதனைகள், நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேடயம் தான் அஸ்ஸியாமு ஜுன்னத்துன். நோன்பு என்பது கேடயம். எதுலேருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம்? நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒ சதகத்து, நாம் கொடுக்கக்கூடிய சதகா, தான தர்மங்கள், துத்துஃபியுல் ஹதி அத்த, நம்முடைய பாவங்களை அணைத்து விடும். நாம் செஞ்ச பாவங்கள்லாம் அணைத்து விடும். கமா யுத்துஃபியுல் மா உன்னார், எப்படி ஒரு தண்ணி ஒரு நெருப்பு அணைக்குதோ அது போல நாம் செய்த பாவங்களை நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா அழித்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய சதக்கா, நாலு பேருக்கு நம்ம உதவுறோம், வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறவங்களுக்கு சதக்கா கொடுக்குறோம், நம்ம குடும்பத்துல ஏழைகள் இருப்பாங்க அல்லது அக்கம் பக்கத்து வீடுகள்ல ஏழைகள் இருப்பாங்க, நம்ம ஏதாவது நம்மளால முடிஞ்சது சதக்கா கொடுக்கும் பொழுது அந்த சதக்கா நம்முடைய பாவங்களை அணைக்கிறது, நம்முடைய பாவங்களை அது மன்னிக்க உதவுகிறது. அதுபோல நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா என்பது நமக்கு கெட்ட மரணங்கள் வராமல் நம்மளை பாதுகாக்குது. நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா என்பது நமக்கு மீண்டும் அதிகப்படியாக அல்லாஹு தஆலா அதை நமக்கு திருப்பி தர்றான். பத்து ரூபா கொடுக்குறோன்னா அதுக்கு அதிகமாக நமக்கு அல்லாஹு தஆலா திருப்பி தர்றான். நாம் கொடுக்கக்கூடிய சதக்கா என்பது நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள், முசீபத்துகள் இதை விட்டு நம்மளை பாதுகாக்கிறது. இந்த சதக்காவுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான்னா அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது இன்னும் இன்னும் என்ன செய்வான் அல்லாஹு தஆலா, நமக்கு பரக்கத்துகளை, செழிப்புகளை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம கொடுக்கக்கூடிய கரங்களாக நம்ம இருக்கணும். அப்படி அல்லாஹ்விடத்தை நம்ம என்ன செய்யணும்? துஆ செய்யணும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஸ்ஸலாத்து ரஜுலி ஃபி ஜௌஃபில் லைலி, வஸ்ஸலாத்து ரஜுலி ஃபி ஜௌஃபில் லைலி, இரவின் நடுப்பகுதியில் ஒரு மனிதனுடைய தொழுகை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது தஹஜ்ஜுடைய தொழுகை. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் நெருங்குவதற்கு மிகச்சிறந்த ஒரு இபாதத்துனா அது தஹஜ்ஜுடைய தொழுகை. அல்லாஹு தஆலா தஹஜ்ஜுடைய நேரத்துல இறங்கி வந்து அவன் கேட்கிறான், என்னிடத்தில் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறீங்களா, நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹு தஆலா கேட்கிறான். தஹஜ்ஜுடைய நேரத்துல நம்ம தொழுது என்ன கேட்டாலும், என்ன அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைத்தாலும், துஆ செய்தாலும் உடனே அல்லாஹு தஆலா அதை கபூல் செய்யறான். நமக்கு கஷ்டம், பிரச்சனை, வறுமை, சிரமமான நெருக்கடியான காலங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னா தஹஜ்ஜுடைய தொழுகை நீங்க தொடர்ந்து தொழுகும் பொழுது எல்லா முசீபத்துகளையும் பிரச்சனைகளையும் வறுமைகளையும் அல்லாஹு தஆலா நீ கொடுப்பான். நம்ம வாழ்க்கையில பரக்கத்து வேணுமா? தஹஜ்ஜுடைய தொழுகையை தொடர்ந்து பேணுங்க. யாருக்கு இந்த தஹஜ்ஜுடைய தொழு தொழுகையை பேணக்கூடிய நசீபு கிடைக்காது தெரியுமா? அதை தொழுகன்னு நினைப்பாங்க, ஆனா அது முடியாது. யாருக்கு? பகலெல்லாம் யார் பாவங்கள்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா இரவு தொழுகக்கூடிய நசீபு கொடுக்க மாட்டான்.
தஹஜ்ஜுடைய தொழுகையினுடைய நசீபு அந்த வாய்ப்பு அமையாது. பாவங்களை விட்டு தவிர்ந்திருந்தாதான் தஹஜ்ஜுடைய தொ தொழுகையினுடைய நசீபு நமக்கு கொடுக்கப்படும். அந்த நசீபு நமக்கு கிடைச்சாதான் வாழ்க்கையில பரக்கத்து என்ன செய்யும், நமக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது அற்புதமானது. அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஸ்ஸலாத்து ரஜுலி ஃபி ஜௌஃபில் லைலி, ஒரு மனிதன் இரவினுடைய நடுப்பகுதியில் தொழுகிறான். இப்ப இதனுடைய சிறப்பை பற்றி ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதுறாங்க அல்லாஹுடைய தூதர். சும்மா தலா, பிறகு அல்லாஹுடைய தூதர் ஓதினார்கள், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஹி, படுக்கைகளை விட்டு அவர்களின் விழா எலும்புகள் தூரமாக இருக்கும். படுக்கைகளை விட்டு அவர்களுடைய விழா எலும்புகள் தூரமாக இருக்கும். எதுவுன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன், ஆசையுடனும் பயத்துடனும் அல்லாஹுவை அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க, அழைப்பார்கள். ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு கொடுத்த ஒன்றிலிருந்து என்ன செய்வாங்க, செலவு செய்வார்கள். இப்ப இவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன? ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உஹ்ஃபிய லஹும், அவர்களுக்கு நாம் மறைத்து வைத்திருக்கிற அந்த கூலியை எந்த ஒரு ஆத்மாவும் அறியாது என்று சில அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். தஹஜ்ஜத் தொழுகிறாங்க, அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து செலவு செய்யறாங்க ஏழை எளிய மக்களுக்கு. இப்ப இவங்களுக்கு அல்லாஹ் வச்சிருக்க கூலி என்னன்னு அல்லாஹ் சீக்கிரட்டா வச்சிருக்கான், அதை சொல்லவே இல்லை. இப்ப எப்பேற்பட்ட கூலியாக இருக்கு என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ அல்லாஹு தாலா சொல்றான், ஃபலா தஅலமு நஃப்சும் மா உஹ்ஃபிய லஹும், அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கூலி யாரும் என்ன செய்ய மாட்டான், அறிய மாட்டான். நாம் மறைத்து வைத்திருக்கிறோம், எந்த ஒரு ஆத்மாவும் அதை அறியாது என்று அல்லாஹு தாலா சொல்றான். மின் குர்ரத்த அயூனின், கண்களுக்கு குளிர்ச்சியானது. அது எப்படிப்பட்ட கூலி? கண்களுக்கு குளிர்ச்சியானது. ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன், அவர்கள் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்கல்ல, அதற்காக இந்த கூலி என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி முடிக்கிறான். இப்ப தஹஜத்தை தொழு பேணக்கூடியவர்களுக்கு என்ன கூலி என்றே தெரியாது. அது ஒரு சீக்கிரட்டாக, ஒரு பொக்கிஷமாக என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ், புதைச்சி வச்சிருக்கான். இப்ப அப்பேற்பட்ட சிறப்பு தஹஜத்துக்கு இருக்கு. அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் சொல்லிட்டு சும்மா கால பிறகு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ் அஹ்பிருக்க பிராசில் அம்ரி, மார்க்கத்தினுடைய தலை தலையானது எது என்பதை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? ஓ உமூதிஹி, மேல அதனுடைய தூண் என்ன? ஓ திருவத்தி சனாமிஹி, அதனுடைய உயரமான கூம்பு என்ன என்பதை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. இப்போ குல்து, நான் சொன்னேன், பலா யா ரசூலல்லாஹ், ஆமா எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு முஆத் இப்னு ஜபல் சொல்றாங்க. கால அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ராசுல் அம்ரி, மார்க்கத்தில் தலையானது என்னவென்றால் அல் இஸ்லாம், இஸ்லாம் தான்.
வ அமூதுஹு, மேலும் அதனுடைய தூண், மார்க்கத்தினுடைய தூண் எது? அஸ்ஸலா, தொழுகை தான். தொழுகை தான் எது? மார்க்கத்தினுடைய தூண். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தீன் என்ற இந்த மார்க்கத்தினுடைய தூண் எது? எது? தொழுகை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க. வஸிருவத்து சனாமிஹி, இந்த மார்க்கத்தினுடைய உயர்ந்த கூம்பு எதுவென்றால் அல் ஜிஹாத், போர் தான். அல்லாஹுடைய வழியில போர் செய்யறதும் உயர்ந்த கூம்பு. சும்ம கால, பிறகு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அலா உஹுபிருக்க பி மலாக்க ஸாலிக குல்லிஹி, அது அனைத்தும் உள்ளடக்கிய ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லவா என்று கேட்டான். எது அனைத்தும்? போர், இஸ்லாம், தொழுகை, இது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லவா என்று கேட்டுட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குல்து, நான் சொன்னேன், பலா யாரோ சொல்ல எங்களுக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஃபஹத பிலிசானிஹி, தன்னுடைய நாவை பிடித்தார்கள். கால, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், குஃப அலைக்க ஹாதா, இதை நீ பாதுகாத்துக்கொள், இதை நீ தடுத்துக்கொள், தேவையில்லாத விஷயங்களை விஷயங்களில் நீ தலையிடுறத, தலையிட்டு பேசுறத, அனாவசியமாக பேசுறத உன் நாவை தடுத்துக்கொள். குல்து, நான் கேட்டேன், யா நபி அல்லாஹ், அல்லாஹினுடைய நபி அவர்களே, வ இன்னா லமுஆஹதூன பிமா நதகல்லமு பிஹி, நாங்கள் பேசப்பட்ட ஒன்றுக்குமா நாங்கள் நாளை மறுமையில் பிடிக்கப்படுவோம் என்று நான் கேட்டேன். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், சக்கிலத்துக்க உம்முக்க, உன்னுடைய தாயை நீ இழந்து விடுவாய். சக்கிலத்க உம்முக்க, உன்னுடைய தாவின் தாயை நீ இழந்து விடுவாய். வஹல் யகுபுன் நாசு ஃபின் நாரி அலா உஜூஹிஹிம், மக்கள்ல நிறைய நபர்கள் முகக்குப்புற விழுவதெல்லாம், அவ் அவ் கால சில ரிவாயத்துல எப்படி வருது, அலா மனாஹிரிஹிம், அவர்கள் மூக்கின் மீது விழுவதெல்லாம், இல்லா ஹசா இது அல்சினத்திஹிம், அவர்கள் நாவுகள் செய்த அறுவடைகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தன் நாவால், நாம் பேசிய வார்த்தைகளால், ஆஹ் நம்முடைய நாவினால் தான் நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க, நரகத்தில் முகக்குப்புற விழுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சாங்க. இப்போ இந்த ஹதீஸ்ல நம்ம நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்முடைய நாவை நாம் பாதுகாக்கணும், நம்முடைய நாவை நாம் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க? இந்த ஹதீஸுடைய சுருக்கத்தை நம்ம லாஸ்டா பார்த்ததை பார்ப்போம். தன்னுடைய நாவை பிடிச்சு என்ன செஞ்சாங்க அல்லாஹுடைய தூதர், ஃபஅகத பிலிசானிஹி, தன்னுடைய நாவை பிடித்து கொண்டார்கள். பிடித்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த நாவை நீ பாதுகாத்துக்கோ என்று சொன்னாங்க. நாவை நீ பாதுகாத்துக்கோ. அப்படி நாவை நீ பாதுகாக்கலைன்னா இந்த நாவால் நாளை மறுமையில் நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க, முகக்குப்புற விழு நரகத்தில் விழுவதெல்லாம் இந்த நாவை கொண்டுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து நம்முடைய நாவை நாம் பாதுகாத்துக்கணும். தேவையில்லாம பேசுறது, அனாவசியமா பேசுறது, அவதூறா பேசுறது, அசிங்கமாக பேசுறது, ஒருத்தருடைய மனது கஷ்டப்படுறபடி புண்படுறபடி பேசுறது, ஆஹ் கோபமாக பேசுறது, இப்படி நம்முடைய நாவினால் நிறைய பாவங்கள் தவறுகள் என்ன செய்து நடக்குது. அதனால தான் நாவை பாதுகாக்கணும். ஒருத்தர் நாவை பாதுகாத்துட்டாரு, ஒருத்தருக்கு மௌனம் வந்துட்டுன்னு வைங்களேன், அமைதி ஆயிட்டாருன்னா அவருக்கு ஞானங்கள் உதிக்க ஆரம்பிச்சிடும்.
ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தை, ஞானங்கள் உதிக்கும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் உங்கள அமைதியா இருக்காங்களோ அவங்களோட நெருங்கி பழகுங்க, ஏன்னா அவங்களுக்கு அல்லாஹு அல்லாஹனுடைய புறத்துல ஞானங்கள் அதிகமாக இறங்குது என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இப்போ வரக்கூடிய காலங்கள்ல நாவை பேணிக்கொண்டு என்னென்ன விஷயங்கள் நாம் படித்தோமோ அந்த விஷயங்களை படி அமல் செய்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.